Welcome to Sarah Tucker Higher Secondary School. வகுப்பு பத்து, பாடம் ஏழு, அளவியல். எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி பதினெட்டு. படத்தில் உள்ள உருளை ஏ மற்றும் பியில் முதல் கொஸ்டின் பாரு, எந்த உருளையின் கன அளவு அதிகமாக இருக்கும்? உருளை ஏ, உருளை பி இருக்குது, எந்த உருளையோட கன அளவு அதிகமாக இருக்கும்? அதான் ஃபஸ்ட்டு கொஸ்டின். செகண்ட் கொஸ்டின் பாரு, அதிக கன அளவு கொண்ட உருளையின் மொத்த புறப்பரப்பு அதிகமாக இருக்குமா என சோதிக்க. கன அளவு அதிகமாக இருந்துச்சுன்னா மொத்த பர புறப்பரப்பு அதிகமாக இருக்குமா? அதான் உன்னோட ரெண்டாவது கொஸ்டின். மூணாவது கொஸ்டின் பாரு, உருளை ஏ மற்றும் பியின் கன அளவுகளின் விகிதம் காண்க. உருளை ஏ, உருளை பி இதனோட கன அளவு கண்டுபிடிச்சி அதனோட விகிதம் என்ன செய்ய போகிறோம்? கண்டுபிடிக்க போகிறோம். தீர்வு பாருங்கள், நான் வந்து உருளை ஏங்கிற படம் வரைஞ்சிருக்கேன், உருளை பிங்கிற படம் வரைஞ்சிருக்கேன். உருளை ஏ எடுத்துக்கோங்க, அதனோட விட்டம் ஏழு சென்டிமீட்டர். உருளை ஏயின் விட்டம் எத்தனை? ஏழு சென்டிமீட்டர். உயரம் உயரம் வந்து பக்கவாட்டு உயரம் பாரு, இருபத்தோரு சென்டிமீட்டர். உருளை பி எடுத்துக்க, இதில் விட்டம் இருபத்தோரு சென்டிமீட்டர், உயரம் ஏழு சென்டிமீட்டர். இதுதான் கொடுத்துருக்காங்க. இப்போ பாரு, முதல் கொஸ்டின், எந்த க உருளையோட கன அளவு அதிகமாக இருக்கும்? அதனால் நான் என்ன பண்ணுறேன், உருளையின் கன அளவுக்குள்ள ஃபார்முலாவை யூஸ் பண்ண போகிறேன். உனக்கு தெரியும், உருளையின் கன அளவு equal to pi r square h கன அலகுகள். உருளையின் கன அளவு ஃபார்முலா என்னமா? பை ஆர் ஸ்கொயர் ஹெச் கன அலகுகள். அப்போ உருளை ஏயோட கன அளவு கண்டுபிடிக்க போகிறேன். இப்போ ஏயின் விட்டம் கொடுத்துருக்காங்க, ஆரம் என்ன செய்யணும்? அதில் பாதி, விட்டத்தில் பாதி தான் என்னது? ஆரம். அப்போ உருளை ஏயின் கன அளவு ஈக்குவல் டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்று ஏழு பை ரெண்டு இன்று ஏழு பை ரெண்டு இன்று இருபத்தொன்று. நீ சுருக்கும்போது உனக்கு ஏழாம் ஏழாம் கேன்சல் ஆயிரும். ஒரு ரெண்டு ரெண்டு, பதினோருக்கு ரெண்டு இருபத்தி ரெண்டு. ஏழு பை ரெண்டு வந்து என்னது? மூணு புள்ளி அஞ்சு. அப்போ உனக்கு பெருக்குனா என்ன கிடைக்குதுன்னா பதினொன்று இன்டு மூணு புள்ளி அஞ்சு இன்டு இருபத்தொன்று ஈக்குவல் டு எண்ணூற்றி எட்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் க்யூப். அப்படின்னா கன சென்டிமீட்டர்னு அர்த்தம், அப்படிதானம்மா? உனக்கு எவ்வளோ கிடைச்சிருக்குது? எண்ணூற்றி எட்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் க்யூப். இப்போ உருளை பி பாருங்க, உருளை பியின் கன அளவு. உருளை பியில் விட்டம் கொடுத்துருக்காங்க. நம்ம விட்டத்தில் பாதி தான் என்னது? ஆரம். அப்போ ஆரம் எவ்வளவு? இருபத்தொன்று பை ரெண்டு. இப்போது அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணுறோம். இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்று இருபத்தொன்று பை ரெண்டு இன்று இருபத்தொன்று பை ரெண்டு இன்று ஏழு. இப்போது நம்ம வந்து சுருக்கும்போது ஏழும் ஏழும் கேன்சல் ஆயிரும். ஒரு இரண்டு ரெண்டு, பதினோருக்கு ரெண்டு இருபத்தி ரெண்டு, இருபத்தொன்று இன்ட்டு இருபத்தொன்று எவ்வளவு? நானூற்றி நாற்பத்தொன்று. அப்போ உனக்கு என்ன கிடைக்குதுன்னா பதினொன்று இன்ட்டு நானூற்றி நாற்பத்தொன்று பை ரெண்டு, பதினொன்று இன்ட்டு நானூற்றி நாற்பத்தொன்று பை ரெண்டு. இதை சுருக்குனா ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் கியூப் கன சென்டிமீட்டர் கிடைக்குது. இப்போ உருளை ஏயின் கன அளவையும் உருளை பியின் கன அளவையும் பாரு. ஒன்று எண்ணூற்றி எட்டு புள்ளி அஞ்சு, அது உருளை ஏ. உருளை பி வந்து எவ்வளவு கன அளவு? ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி புள்ளி அஞ்சு. அப்போ எது அதிகமாக இருக்குது? பியின் கன அளவு தான் அதிகம். அதனால் நீ எப்படி எழுதுறேன்னா, ஆகவே உருளை பியின் கன அளவு உருளை ஏயின் கன அளவை விட அதிகம் ஆகும். இதான் உன்னோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின் பாரு. அதிக கன அளவு கொண்ட உருளையின் மொத்த புறப்பரப்பு அதிகமாக இருக்குமா என சோதிக்க. இப்போ மொத்த புறப்பரப்பு கன அளவு அதிகமாக இருந்துச்சுன்னா மொத்த புறப்பரப்பும் அதிகமாக இருக்குன்னு சொல்லிடலாமா அப்படின்னு பார்க்க போகிறோம். அதனால் நான் மொத்த புறப்பரப்பு உள்ள ஃபார்முலாவை யூஸ் பண்ண போகிறேன். உருளையின் மொத்த புறப்பரப்பு என்ன formula? Two pi r into H plus R. உருளையின் மொத்த புறப்பரப்பு equal to two pi r into H plus R. இப்போ ஏயோட மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்க போகிறோம். உருளை ஏயின் மொத்த புறப்பரப்பு ஈக்குவல் டு ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஏழு பை ரெண்டு இன்ட்டு ஹைச் எவ்வளவுமா? இருபத்தொன்று. ஆரம் எவ்வளவு? ஏழு பை ரெண்டுன்னா மூணு புள்ளி அஞ்சு. அப்போ இதை நம்ம சுருக்கும்போது முதல்ல ப்ராக்கெட்டில் உள்ளதை பாரு, இருபத்தொன்னையும் மூணு புள்ளி அஞ்சையும் கூட்டிக்க. இங்கே ஏழும் ஏழும் கேன்சல் ஆயிரும், ரெண்டும் ரெண்டும் கேன்சல் ஆயிரும். சுருக்கி வரும்போது உனக்கு என்ன கிடைக்குது? ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் ஸ்கொயர். மொத்த புறப்புனாலே சதுர சென்டிமீட்டர், சென்டிமீட்டர் ஸ்கொயர் சொல்லலாம் அல்லது சதுர சென்டிமீட்டர் சொல்லலாம். உருளை பி எடுத்துக்கோ. உருளை பியின் மொத்த புறப்பரப்பு ஈக்குவல் டு அதே ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணு, ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு இருபத்தொன்று பை ரெண்டு இன்ட்டு ஏழு ப்ளஸ் பத்து புள்ளி அஞ்சு. இந்த பத்து புள்ளி அஞ்சு வந்து என்னதுமா? இருபத்தொன்று பை ரெண்டு ஆரம் கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போது ரெண்டும் ரெண்டு அடி போயிடும். ஓரேழு ஏழு மூவேல் இருபத்தொன்று, ஏழையும் பத்து புள்ளி அஞ்சையும் கூட்டுனா பதினேழு புள்ளி அஞ்சு. இப்போ நம்ம பெருக்கி வரும்போது என்ன கிடைக்குது? ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர் ஸ்கொயர் சதுர சென்டிமீட்டர் கிடைக்குது.
உனக்கு பாரு, எந்த கன அளவு அதிகமாக இருந்துச்சோ அதனோட மொத்த பரப்பு தான் எப்படி இருக்குது? அதிகமாக இருக்குது, அப்படிதானா? ஆகவே கன அளவு அதிகம் கொண்ட உருளை பியின் மொத்த புறப்பரப்பு அதிகமாக உள்ளது. பியின் மொத்த பரப்பு பரப்பு தான் என்னது உனக்கு? அதிகமாக உள்ளது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், மூணாவது கொஸ்டின் பாரு. உருளை ஏ மற்றும் பியின் கன அளவுகளின் விகிதம் காண்க. விகிதம் அப்படின்னாலே நம்ம கன வகுத்தல்னு அர்த்தம். இப்போ உருளை ஏயின் கன அளவு பை உருளை பியின் கன அளவு கண்டுபிடிக்க போகிறோம். உருளை ஏயின் கன அளவு உனக்கு தெரியும், ஏற்கனவே கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறத சப்ஸ்டிட் பண்ணுவோம். எண்ணூற்றி எட்டு புள்ளி அஞ்சு வகுத்தல் உருளை பியின் கன அளவு என்னது? ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி புள்ளி அஞ்சு. நம்ம இதுக்கு முந்தின ஸ்டெப்பை பாருங்கள். கன அளவு கண்டுபிடிக்கும்போது அந்த ஃபஸ்ட்டு சம்மில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஏழு பை ரெண்டு இன்ட்டு ஏழு பை ரெண்டு இன்ட்டு இருபத்தொன்று போட்டிருப்போம் உருளை ஏயின் கன அளவுக்கு. உருளை பியின் கன அளவுக்கு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு இருபத்தொன்று பை ரெண்டு இன்ட்டு இருபத்தொன்று பை ரெண்டு இன்ட்டு ஏழு போட்டிருப்போம். இதில் உனக்கு சுருக்கும் போது ஈஸியாக என்ன கிடைக்குதுன்னா ஏழு இன்ட்டு ஏழு இன்ட்டு இருபத்தொன்று பை இருபத்தொன்று இன்ட்டு இருபத்தொன்று இன்ட்டு ஏழு. இப்போது ஏழும் ஏழும் கேன்சல் ஆயிரும், இருபத்தொன்று இருபத்தொன்னும் கேன்சல் ஆயிரும். ஓரேழு ஏழு மூவேல் இருபத்தொன்று. அப்போ ஒன்று பை மூணு கிடைக்குது. உனக்கு என்ன ஆன்சர்மா கிடைக்குது? ஒன்று பை மூணு கிடைக்குது. அப்போது உருளை ஏயின் கன அளவு பை உருளை பியின் கன அளவு ஈக்குவல் டு ஒன்று வகுத்தல் மூணு. இதை விகிதத்தில் எழுதும்போது ஒன்று is to மூணுன்னு நம்ம எழுதுவோம். ஆகவே உருளை ஏ மற்றும் பியின் கன அளவுகளின் விகிதம் ஒன்று is to மூணு. இதுதான் உன்னோட ஆன்சர்.